இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தாலியை கழட்டி வச்சுட்டு, அத்தை நீங்கள் எஞ்சி வந்ததுக்கப்புறம் உங்கள் பையன் கையில் கொடுத்து இந்த தாலியை என் கழுத்தில் கட்ட சொல்லுங்கள், இது கண்டிப்பாக நடக்கும், இது இந்த தீபாவோட சபதம் சத்தியத்தை அப்படின்ற மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறாங்க. சுற்றி இருக்கவங்க எல்லாமே பயங்கரமாக ஃபீல் பண்ணி பார்த்து அழுகுறாங்க. அதுக்கடுத்து அந்த தாலியை எடுத்துகிட்டு வெறும் மஞ்சள் கிழங்கு வச்சு தாலி வந்துட்டு கழுத்தில் போட்டுக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு எல்லாருமே வெளியில் வந்துடுறாங்க. ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக அபிராமியை கூப்பிட்டு போகிறாங்க. எல்லாருமே ஃபீல் பண்ணி பார்த்துட்டே அழுதுகிட்டே திரும்பி வந்துருங்கத்த அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு இது சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு ஐஸ்வர்யா வந்துட்டு ரெஸ்ட் ரூம் போயிருக்காங்க. அந்த இடத்துக்கு ரியா யாருக்கு தெரியாமல் முக்காடு போட்டு வந்துட்டு ஏ ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அடி அத்தி நீயா, நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு சொல்ல, படம் பார்க்க அப்படின்னு சொல்ல, விளாடாத ரியா எதுக்கு வந்தேன்னு சொல்லு அப்படின்றாங்க. அப்புறம் என்ன, உன்னை ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலும் வர மாட்டேங்க, என்ன அவ்வளோ திமிராயிடுச்சா உனக்கு, அதான் உன்னை பார்க்கறதுக்கு இங்கே வந்துட்டு அப்படின்றாங்க. லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்காத, நீ எனக்கு ஃபோன் பண்ண நேரம் ஹாஸ்பிட்டலில் போலீஸ் வந்து என்கொயரி பண்ணிட்டு இருந்தாங்க, உன் கூட சேர்ந்து என்னை மாட்ட சொல்கிறியா, ஆல்ரெடி என் மேலே தான் எல்லாருக்கும் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, சந்தேகமாக இருக்கா, நானே கன்ஃபார்ம் பண்ணிடுவேனே, அபிராமி அத்தையை சுட சொன்னதே இந்த ஐஸ்வர்யா தான் அப்படின்னு சொல்லி நானே சொல்ல போகிறேன் அப்படின்றாங்க. உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு, ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, நானும் உன்னை அப்படி பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஒழுங்கா நான் தங்குறதுக்கு ஒரு நல்ல சேஃபான இடத்த எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடு, இல்லாட்டின்னு வச்சுக்கோ போலீஸில் நானே போய் சரண்டர் ஆகி இதை பண்ண சொன்னதுக்கெல்லாம் குருவே நீ தான் சொல்லி கொடுத்துட்டு வந்துவேன் அப்படின்னு சொல்ல, எனக்கு எந்த இடம் தெரியும் அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா கத்துறாங்க. அதான் உங்கள் அம்மா வீடு இருக்குல்ல, உங்கள் அம்மா கிட்ட பேசி என்னை அங்கே தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லு, எனக்கு இப்போதைக்கு அங்கே தான் சேஃபான இடம் தோணுது அப்படின்னு சொல்ல, ஐயோ ச்சே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் உன்னை அங்கே தங்க வச்சேன்னு வையி தேவையில்லாத பிரச்சனை வரும், அதுவும் இல்லாமல் என் அம்மாவுக்கும் பிரச்சனை, அவங்களே பாவம் இப்போ தான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க, என்னை வீட்டில் மட்டும் இது தெரிஞ்சுன்னா துரத்தையே விட்டுருவாங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாது ஏற்பாடு பண்ண அப்படின்னோடனே இதை பண்ணி தொலைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அவங்க அம்மாவுக்கு தான் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணதுமே அவங்க அம்மா ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. என்ன ஐஸ்வர்யா என்ன கால் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்ல, அம்மா ஒரு பிரச்சனைமா அப்படின்றாங்க. அடி பாவி இப்போ தானே வீட்டுக்கு போனேன், மறுபடியும் எந்த பிரச்சனை அடி இழுத்து தலையில போட்டேன் அப்படின்னு சொல்ல, அம்மா எனக்கு இல்லைம்மா ரியாக்குமா அப்படின்னு சொல்ல, ரியாவா அவளை பார்த்தாலே தெரியும் ஏதாவது பிரச்சனை பிடிச்சவதா அப்படின்னு சொல்ல ரியா வாங்கி வேகமாக ஸ்பீக்கரில் போட்டுடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவள் மொழியே சரி கிடையாது, திருட்டு மொழி, என்ன தாட்டை போட்டால் அந்த வீட்டை விட்டு அப்படின்னு சொல்ல, என்ன உன் அம்மாவுக்கு ரொம்ப திமுறோ, இரு அங்கே போய் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அம்மா கொஞ்சம் அமைதியாக இருமா அப்படின்றாங்க. ஒரு சின்ன பிரச்சனை, அது வரைக்கும் ரியா உன் வீட்டில் தங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. அதுங்களே ரியா வந்துட்டு பிடுங்கி பேசுகிறாங்க. ஆண்டி நான் தான் ரியா பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, சொல்லுமா அப்படின்னு சொன்னதுமே நான் வந்துட்டு திருடியா, இந்த திருட்டு மொழி என் முகத்திலே தெரியுதா அப்படின்னு சொல்ல, ஐயோ சும்மா விளையாட்டுக்கு பேசினாமா, சரி சரி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இரு உங்கள் அம்மாவுக்கு என்னை பார்த்தா கிண்டலாக தெரியுதா, உங்கள் அம்மாவை உண்டு இல்லைன்னு பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த சைடு தீபா உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அண்ணி தான் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணதுமே தீபா அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. எல்லா விஷயமும் சொன்னாங்க, எனக்கு கேட்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, நீ இருக்கிற நிலமையில இப்போ அங்கே வந்து உனக்கு ஆறுதலாக இருந்திருக்கணும், ஆனால் என்னால் வர முடியல, வீட்டில் இங்கே ரொம்ப வேலை இருக்குது தீபா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்ல அண்ணி, நாங்கள் இத்தனை பேர் இங்கே இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி தீபா சொல்ல, எதுக்கு கவலைப்படாதே தீபா, அவங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு, அதுக்காகவாது அந்த கடவுள் அவங்க அத்தையை காப்பாற்றி கொடுப்பாங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு செங்கல்பட்டு பக்கத்தில் ஒரு சாமியாரை பற்றி கேள்விப்பட்டேன், அவர் உள்ளதை உள்ளபடி கரெக்டாக சொல்லிட்டு இருக்காரா, அவர்கிட்ட போய் கேட்டேன்னா ஏதாவது பரிகாரம் ஏதாவது தெரியும்ல அப்படின்னு சொல்ல, டீட்டெயில் ஏதாவது தெரியுமா நீ அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியல தீபா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. இந்த திக்கா வந்துட்டு அந்த சாமியாரை எப்படியாவது கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். இதில் வந்துட்டு ரியா அந்த பக்கம் இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏ தீபா, தெரிஞ்சோ தெரியாமலோ உன் கழுத்துல இருந்த தாலியை கழட்டிட்டேன், இனிமேல் அந்த தாலி உன் கழுத்துக்கு ஏறவே ஏறாது. அது மட்டும் கிடையாது, கார்த்தியை வந்துட்டு அவங்க அம்மா கண்ணு முன்னாடி என் கழுத்துல தான் தாலி கட்ட போறாரு, அவருக்கு வந்துட்டு இனிமேல் ஒய்ஃபு கிடையாது, எக்ஸ் ஒய்ஃப் அப்படின்னு சொல்ல, அட கழுனி மங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து வந்துட்டு தீபா கிட்ட வர்றாங்க நைஸா. என்ன தீபா, நீ எதுக்கு கவலைப்படாத, உன் ஃப்ரெண்டாக உன்னோட கஷ்டத்துலையும் சந்தோஷத்துலையும் எனக்கு பங்கு இருக்குது, நான் வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு ஒரு சாமியாரை பற்றி டீட்டெயில் தெரியணும், அதை மட்டும் தெரிஞ்சு சொல்ல அப்படின்ற மாதிரி அந்த ரம்யா கிட்ட கேட்க, ஐயோ உனக்கு போய் போய் கேட்கறதுக்கு வேறு ஆள் கிடைக்கலையா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ரம்யா வந்துட்டு சைடில் போய் நின்று மறுபடியும் மைண்ட் வாய்ஸில் தனியாக வந்துட்டு பேசுகிறாங்க. தீபா கண்டிப்பாக பரிகாரம் கேட்டு உன்னை ஜெயிக்கலாம் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி மனசில் வந்துட்டு நினச்சிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அடுத்து ரியா வந்துட்டு ஐஸ்வர்யாவோட அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. முக்காடெல்லாம் போட்டு போவோம். ஐஸ்வர்யா அம்மா பயந்துறாங்க. ஏ யார் யார் அப்படின்னு கேட்க, ஆண்டி நான் தான் அப்படின்னு சொன்னதுமே, அது ஏன் கொல்லக்கூட்ட தலைவி மாதிரி முக்காடெல்லாம் போட்டு வந்திருக்கா, அதான் எனக்கு அடையாளம் தெரியல அப்படின்றாங்க. அது ஒன்றும் இல்லை, சும்மா தான், சின்ன பிரச்சனை இல்லை, அதான் இப்படி வந்து அப்படின்றாங்க. ஆமாம், வரும்போது வெறுங்கை வீசிட்டு வந்திருக்க, ஆனால் உன்னை பார்த்தா ஏதோ கொலை பண்ணி தப்பிச்சு வந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்ல, ஐயோ என்ன இது, ஐஸ்வர்யா ஒருவேளை போட்டு கொடுத்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு, அதை எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிக்குவேன் யார் என்னென்ன தப்பு பண்ணியிருப்பாங்கன்னு அப்படின்னு சொல்ல, ஐயோ உங்கள் அறிவே அறிவு ஆண்டி, அதெல்லாம் இல்லை சின்ன பிரச்சனை அப்படின்றாங்க. சரி சரி என்ன கொண்டு வந்தேன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல, அதுவா டைமண்ட் கொண்டு வந்திருக்கேன், கோடி கணக்கில் பெறும் அப்படின்னு சொல்ல, ஐஸ்வர்யா அம்மா ஆண் வாயை பொழந்துடுறாங்க. சரி சாப்பிட என்ன வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இனிமேல் தான் சமைக்கணும், உனக்கு என்ன வேணும்னு சொல்லு ரியா, சமைச்சு தரேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு மட்டனு ஃபிஷ் எல்லாம் வேணுன்றாங்க. அது மாதிரியே சமைச்சு ரியா வந்துட்டு ஐஸ் வச்சுட்டு இருக்காங்க. ஆமாம் அந்த டைமண்ட் எங்கே வச்சிருக்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இருக்கிற இடத்துல பத்திரமா இருக்குது அப்படின்னு சொல்ல, அந்த டைமண்டை வந்துட்டு என்கிட்ட கொடுக்குறியா, நான் பத்திரமா வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் வேணாம் நானே வச்சுக்கிறேன், அந்த டைமண்டை வச்சு நான் செட்டில் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்ல, என்ன ரியா அப்படி பேசுகிறேன், நமக்குன்னு சொல்லு அப்படின்னதும் ரியா வந்துட்டு சாப்பிட்டு கை கழுவிட்டே நக்கலாக சிரிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.